அனைவருக்கும் வணக்கம். நமது அடுத்த சர்க்கரை நோய் விழிப்புணர்வு தகவல் மதிய உணவு. சர்க்கரை நோயாளிக்கான மதிய உணவு எப்படி இருக்கணும்? நம் சவுத் இந்த நம்ம தென்னக தென் தமிழ்நாட்டில் நம்ம ஐ மீன் தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவில் சாப்பாடு வந்து மேக்சிமம் கூடுமான வரை பார்த்தோம் அப்படின்னா அரிசி தான். அரிசி பேஸ்டு தான் நம்ம சாப்பிட்றோம். அரிசி வச்சுக்கிறோம். அதில் கூட வந்து சாம்பார், ரசம், தயிர் இங்கே வச்சுக்கிறோம். காய்கறிகளை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கிறோம். இதுதான் நார்மலான எல்லோரும் சாப்பிட்ற நார்மலாக எல்லோரும் சாப்பிட்ற சாப்பாடு. சர்க்கரை நோயாளிகளும் அதை அந்த உணவை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் மதிய உணவு வந்து அரிசியை சேர்த்துக்கிறாங்க, அதில் ஒயிட் ரைஸை சேர்த்துக்கிறாங்க. இப்போ வேறு என்ன வகையான மாறுதல்களை நம்ம மதிய உணவில் கொண்டு வரலாம்? அந்த உணவு அவங்களுக்கு ஒரு இலகுவாக ப்ரிப்பேர் பண்ண முடியணும். வீட்டில் கொஞ்சம் காஸ்ட்லி, விலை அதிகமாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமாக அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லையா? நம்ம ஸோ அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும், அவங்க வீட்டில் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியணும். ரெண்டே அவங்க நான் சொல்கிற பொருளெல்லாம் அவங்க வீட்டில் ஈஸியாக கிடைக்கிற பொருளாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ மதிய உணவை பொறுத்தவரையிலையும் இப்போ நான் ஒரு ஸ்லைடு ஒன்று காமிக்கிறேன்னா அந்த ஸ்லைடை பாருங்கள். அந்த ஸ்லைடில் நாலு வகையான உணவு உணவு மெத்தடு போட்டிருக்கேன் நான். இந்த அதாவது இதில் எது சர்க்கரை நோயாளியின் சரியான மதிய உணவு, இந்த நாலு வகையான ஃபுட்டையும் பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு ஸ்லைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா நார்மலாக சாப்பாடு ஒயிட் ரைஸு, கொஞ்சம் கீர், கொஞ்சம் சாம்பார், ரசம், இது உள்ளது வந்து ஒயிட் ரைஸ். இன்னும் இப் இந்த கேள்வி கேட்டோடனே அடுத்த பக்கத்தில் இருக்க அந்த தட்டை பார்த்தீங்கன்னா அதில் ஒயிட் ரைஸ் இருக்கும், கொஞ்சோண்டு சப்பாத்தி வச்சுருப்போம். ஸோ நிறைய பேர் என்ன, ஓ சப்பாத்தி உள்ள தட்டு தான் கரெக்டு, டாக்டர் அந்த மாதிரி சக்கரை வந்தால் சப்பாத்திலாம் சாப்பிட சொல்லியிருக்காங்களே, அதனால் ஒயிட் ரைஸோட கொஞ்சோண்டு சப்பாத்தி சேர்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிப்பாங்க. அது எது சரியான சாப்பாடுன்னு சொல்ல வர்றேன் நான். அடுத்து மூணாவது எடுத்து பார்த்தோம்னா இப்போது ட்ரெண்டு, இப்போது இப்போ எல்லோரும் ஓரளவுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு வந்தது, சிவப்பு கலர் அரிசி, பாரம்பரிய அரிசி வகைகளான யானை கவுனி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, அந்த மாதிரி பாரம்பரிய சிவப்பு நிற அரிசிகள், கேரளா மட்டை ரைஸு, அந்த மாதிரி ரைஸ் ஐட்டங்களை சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் சுகர் குறையும் அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் இருக்கு இல்லையா? அது அது அப்போது சிவப்பு ரைஸை சேர்த்துக்கணும் அப்படின்ட்டு ஒரு தட்டு வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் சிவப்பு ரைஸு ப்ளஸ் சாம்பார், ரசம், கூட்டு, இந்த ஐட்டங்கள்லாம் இருக்குது.
கீரை இருக்குது அதில். மூணாவது நாலாவது தட்டில் பார்த்தீங்கன்னா அதே சிவப்பு ரைஸு கம்மியாகவும் கொஞ்சம் ஒரு பருப்பு இருக்குது, கொஞ்சம் ஒரு கீரை இருக்குது, கொஞ்சம் சாம்பார் ரசம் இதில் இருக்குது. இந்த நாலில் எது சரியான சர்க்கரை நோயாளியின் நோயாளியின் சாப்பாடு அப்படின்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியுதான்னு தெரியல. கண்டுபிடிக்க முடியுதா? நான் ஏன் இந்த ரெண்டாவது தட்டை வச்சேன் அப்படின்னா, சப்பாத்தினா நிறைய பேர் வந்து இந்த சப்பாத்தி இருக்கிறதுனால சப்பாத்தி இருக்கிறத தான் சூஸ் பண்ணுவாங்க. சர்க்கரை நோயாளி வந்து சர்க்கரை சப்பாத்தி சாப்பிடணும் அப்படின்ட்டு. அது தவறு. அது ஆக்சுவலாக சப்பாத்தி கோதுமையில் செஞ்சது, அதுவும் தானியம்தான். அரிசி தானியம். ஸோ தானியத்தோட அளவு அந்த தட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அது சரியான சாப்பாடு அல்ல, சரியான ம சர்க்கரை நோயாளிக்கான சரியான சாப்பாடு அல்ல அது. அடுத்தது சிவப்பு ரைஸை எடுத்துக்கணும். இந்த சிவப்பு ரைஸ் உள்ள ரெண்டு தட்டையும் கம்பேர் பண்ணிங்கன்னா சிவப்பு ரைஸோட அளவு, ஈவன் நீங்கள் அரிசியே சாப்பிட்டாலும் அதிலே சிவப்பு ரைஸே சாப்பிட்டாலும் சிவப்பு ரைஸோட அளவு கம்மியாகவும் கூட வந்து காய்கறிகளும் பயிர் வகைகளும் சேர்த்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த நாலாவது தட்டு தான் சரியான உணவு. நீங்கள் மதிய உணவு சாப்பிடும் பொழுது எப்பொழுதுமே கீரை, காய்கறிகள், பயறு இது சேர்த்துக்கிட்டு தானியத்தில் அரிசி அரிசியோட அளவை ரொம்ப கம்மி பண்ணி அதுவும் சிவப்பு ரைஸு சேர்த்துக்கிட்டா உங்களுக்கு சர்க்கரை குறையிறதுக்கான சர்க்கரை குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சர்க்கரை நல்லாவே குறையும். அதில் ஒயிட் ரைஸோட கம்பேர் பண்ணுறப்போ சிவப்பு ரைஸ் வந்து அதோடைய மேல் கோட்டிங்கில் இருக்கிற சத்துக்கள்லாம் நிறைய, அதில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஒயிட் ரைஸை விட நார்ச்சத்துக்களும் மற்ற விட்டமின் பி சம்மந்தப்பட்ட சத்துக்களும் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து குளுக்கோஸோட அளவு மிக குறைவாக, அதாவது லோ கிளைசிமிக் இண்டெக்ஸு லோன்னு சொல்லுவாங்க, ஸ்லோவாக ரைஸ் ஆகும். சுகர் சாப்பிட்ட உடனே இப்படி மேலே சல்லுன்னு ஏறாது, ஸ்லோவாக ஏறும் அந்த சிவப்பு ரைஸ் சாப்பிட்றப்போ. நீங்கள் சிவப்பு ரைஸும் ரொம்ப கம்மியாக தானே சேர்த்துக்கிறீங்க. அதில் இப்போ அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு காய்கறி இருக்குது, கீரை இருக்குது, இப்போ பயிர் வகை கொள்ளு இருக்குது. ஸோ சாம்பார், ரசம், சிவப்பு ரைஸ் கம்மியாக. ஸோ அதுதான் சரியான தட்டு. அது நீங்கள் உங்களுக்கு வயிறு ஃபில் ஆகிடும், அதே சமயத்தில் ரைஸ் சாப்பிட்ட ஃபீலிங்கும் கிடச்சிரும், உங்களுக்கு சுகர் அவ்வளோ சீக்கிரத்தில் ஏறாது.